துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கான பதிவு தான். இப்போ பிரபஞ்சம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் இந்த டேரட் கார்டு மூலியமா, சரிங்களா? இப்போ துலாம் ராசி அப்படின்னாலே தராசு, துலாம்னாலே தராசு தான். சரி, தராசுனாலே எப்பயுமே வாழ்க்கையில் வந்து சமநிலையில் இருக்கிறது தான் துலாம் ராசி, சரிங்களா? இப்போ வாழ்க்கையில் எல்லாமே சமநிலையாக இருக்குது அப்படின்றத நம்ம வாழ்க்கையே மொத்தமாக துலாம் ராசிக்கு. இப்போ இந்த கார்டுலேருந்து நம்ம எடுக்கலாம். எடுத்து நம்ம என்ன சொல்கிறாங்க பாருங்க, என்ன வந்திருக்குன்னு பார்ப்போமா? சிக்ஸ் ஆஃப் பென்டகல், சூப்பருங்க. இங்கே பாருங்க, இந்த துலாம் ராசி நேயர்களுக்காகவே இந்த ஸ்பெஷலாகவே துலாம் த தராசோட வந்திருக்காரு பாருங்க. இது இந்த கார்டோட அர்த்தம் என்ன தெரியுங்களா? ஒரு பெரிய பணக்காரர், சரிங்களா? அவர் தராசோட நின்றுட்டு இருக்கார், கையில கொஞ்சம் கோல்டு காயின் வச்சுட்டு இருக்கார், ஏழைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கார். இந்த கார்டுக்கான அர்த்தம் நார்மலா பென்டகல் அப்படின்னு வந்தாலே, கார்டுல பென்டகல், டேரட் கார்டில் பென்டகல்னு வந்தாலே பொருளாதாரம் நிலை உயரக்கூடியது, தன்னம்பிக்கை உடையக்கூடியது, மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடியது, இதுதான் பென்டகல்கே. அதுவும் சிக்ஸ் ஆஃப் பென்டகல் அப்படின்ற இந்த கார்டுக்கான அர்த்தம், உங்களால முடிஞ்சது, உங்ககிட்ட என்ன இருக்கோ, உங்ககிட்ட நல்ல அறிவு இருக்கு, அதை மற்றவங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுங்க, நல்லா சொல்லி கொடுங்க. உங்ககிட்ட தன்னம்பிக்கை இருக்கு, நீங்க தன்னம்பிக்கை மற்றவங்களுக்கு கொடுங்க. ஏ முடியும் பாவனால, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, ப்ராப்ளம் தானே, சால்வ் ஆயிடும், எல்லாம் சால்வ் ஆயிடும். நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நீங்க நல்ல விஷயங்களை கொடுத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு நல்லது கிடைக்கும். நீங்க மற்றவங்களை டவுன் பண்ணணும்னு நினைச்சு அவங்களை தாழ்வா பேசுனீங்கன்னா அதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இனிமே வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணுங்க, எப்பயுமே எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நல்லதா நல்ல வார்த்தைகளை அந்த தன்மையோடு இருக்க பழகுங்க. இனிமே வாழ்க்கை உங்களுக்கு பேலன்ஸ் ஆகும். நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அது கிடைக்கும். உங்ககிட்ட பொருளாதாரம் இருந்தால் கொடுங்க, உங்ககிட்ட அன்பு இருந்தால் கொடுங்க, உங்ககிட்ட அறிவு இருந்தால் கொடுங்க, உங்களால் மற்றவங்களை மோட்டிவேட் பண்ண முடியும்னா கொடுங்க, எல்லாத்தையும் கொடுங்க. உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நிறைய பேருக்கு என்னோட வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கு, எப்படி தீர்வு காண்பது, எனக்கு ஜாதகம் இல்லை, எனக்கு எந்த தேதியில பிறந்தேன்னு கூட, எந்த வருஷம் கூட பிறந்தேன்னு எனக்கு தெரியாது. சிலருக்கு தெரிஞ்சிருக்கு, பட் ஆனால் ஜாதகம் சரிதானான்னு எனக்கு சரியா தெரியல. இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏற்கனவே என்ன நடந்துச்சு, இனிமேல் வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அருமையான டெக்னாலஜி தான், ஒரு அருமையான பிரபஞ்சத்தால் கொடுக்கப்பட்ட விஷயம் தான் இந்த டேரட் கார்டு ரீடிங். இந்த டேரட் கார்டு ரீடிங் மூலயமா நம்ம பாஸ்ட் லைஃப் மட்டும் இல்லைங்க, ப்ரெசன்ட் லைஃப் மட்டும் இல்லைங்க, ஃபியூச்சரையும் நம்ம கணிக்க முடியும். அப்போ ஃபியூச்சரை பற்றியும் தெரிஞ்சுக்கலாமா, பாஸ்டையும் தெரிஞ்சுக்கலாம், ப்ரெசன்ட்டையும் தெரிஞ்சுக்கலாமா? அப்போ நான் நிறைய கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேங்க, கடனில் வாங்கியிருக்காங்க, கடன் வாங்கி ஆரம்பிச்சிருக்கேன், ஆனால் பெருசாக எனக்கு சக்ஸஸ் சக்ஸஸ் ஆக முடியலை. வேலைக்கு போகிறாங்க, சம்பளம் சரியாக கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்க மாட்டேங்குது. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஆக்சுவலாக ஜாதகம் இல்லை, ஆனால் ஜாதகம் இருக்குது, சொன்ன பரிகாரம் செஞ்சுட்டேன், இருந்தாலும் எனக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்றவங்களுக்காகத்தான் முழுமையாக உங்களுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ, உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, உங்கள் வாழ்க்கைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கக்கூடியதுன்னு இந்த டேரட் கார்டு. இந்த கார்டு மூலியமா நம்ம நம்ம வாழ்க்கைக்கு ஏற்கனவே இருந்த பிரச்சனை என்ன இருக்குது, இப்போ எப்படி போயிட்டு இருக்குது, இனிமேல் நான் என்ன பண்ணால் வாழ்க்கையில் முன்னேற முடியும்னு முழுமையான தீர்வு கிடைக்கும்.
அப்போ நம்ம யார் யாருக்கு என்னென்ன தேவைப்படுகிறதோ நீங்கள் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான தேவைகளை நீங்கள் சொல்லுங்கள். டேரட் கார்டு மூலியமாக நம்ம பார்த்து உங்கள் வாழ்க்கைக்கு தீர்வு கொடுக்க முடியும். என்னோட பேர் Heler Gopi Saravanan. நம்ம இது நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு விஷயம் தான் டேரட் கார்டு ரீடிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குது, எனக்கு சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்றவங்க வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதற்கப்புறமா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கான தீர்வு பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். கடன் பிரச்சனை, தொல்லை, வீட்டில் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, எல்லாமே சரி பண்ண முடியும். நம்ம இப்போ ஒரு ஒரு ராசிக்குமே எடுத்து இந்த டேரட் கார்டு ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம கனெக்ட் பண்ணுறோம், ஏஞ்சல்ஸ் கூட கனெக்ட் பண்ணி இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன இப்போ சொல்லணும் வரணும் அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த பார்க்குற நேரம் தான் உங்களுக்கான அந்த ராசிக்கான பலன் கொடுக்குறாங்க பிரபஞ்சம் உங்களுக்கு, சரிங்களா? அதனால இன்னைக்கு நம்ம பார்க்க போறது துலாம் ராசி நேயர்களே உங்களுக்கான பதிவு தான். இப்ப பிரபஞ்சம் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் இந்த டேரட் கார்டு மூலியமா, சரிங்களா? இப்ப துலாம் ராசி அப்படின்னாலே தராசு, துலாம்னாலே தராசு தான். சரி, தராசுனாலே எப்பயுமே வாழ்க்கையில வந்து சமநிலையில இருக்கிறது தான் துலாம் ராசி, சரிங்களா? இப்ப வாழ்க்கையில எல்லாமே சமநிலையா இருக்குது அப்படின்றத நம்ம வாழ்க்கையே மொத்தமா துலாம் ராசிக்கு. இப்ப இந்த கார்டுல இருந்து நம்ம எடுக்கலாம். எடுத்து நம்ம என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க என்ன வந்திருக்குன்னு பார்ப்போமா? சிக்ஸ் ஆஃப் பென்டகல், சூப்பருங்க. இங்க பாருங்க, இந்த துலாம் ராசி நேயர்களுக்காகவே இந்த ஸ்பெஷலாவே துலாம் த தராசோட வந்திருக்காரு பாருங்க. இது இந்த கார்டோட அர்த்தம் என்ன தெரியுங்களா? ஒரு பெரிய பணக்காரர், சரிங்களா? அவர் தராசோட நின்றுட்டு இருக்கார், கையில கொஞ்சம் கோல்டு காயின் வச்சுட்டு இருக்கார், ஏழைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கார். இந்த கார்டுக்கான அர்த்தம் நார்மலா பென்டகல் அப்படின்னு வந்தாலே, கார்டுல பென்டகல், டேரட் கார்டில் பென்டகல்னு வந்தாலே பொருளாதாரம் நிலை உயரக்கூடியது, தன்னம்பிக்கை உடையக்கூடியது, மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடியது, இதுதான் பென்டகல்கே. அதுவும் சிக்ஸ் ஆஃப் பென்டகல் அப்படின்ற இந்த கார்டுக்கான அர்த்தம் என்னன்னா, நீங்க கொடுக்குறீங்க, அதே மாதிரி நீங்க வாங்குறீங்க. நம்ம சம்பாதிக்கிறோம், கொடுக்குறோம். ஒரு இடத்துல பொருளாதாரம் வாங்குறோம், இன்னொரு இடத்துல கொடுக்குறோம். இது சமநிலையாக இருப்பது தான் இந்த தராசு, புரியுதுங்களா? அப்ப எல்லாருமே கொடுக்கக்கூடிய தன்மைக்கு மாறிவிட வேண்டும். யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது. இப்ப இவ்வளவு நாள் நீங்க வாங்கியிருக்கலாம் மேபி, சரிங்களா? நிறைய விஷயம் பணம் சம்பாரிச்சிருக்கலாம், இனிமே கொடுக்க ஆரம்பிங்க. இப்ப நீங்க இதுவரையிலும் கொடுத்துருக்கலாம். நிறைய பேர் வந்து நான் கொடுத்துட்டு தாங்க இருக்கிறேன், ஏற்கனவே நான் வந்து அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கேன், வஸ்திரதானம் கொடுத்துட்டு இந்த மாதிரி தானம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் என்னோட நிலை வந்து பொருளாதார நிலை வந்து கொஞ்சம் டவுன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க தராசு அந்த சமமாக இல்லை, கொடுப்பதும் பெறுவதும் சமமாக இருக்க வேண்டும். துலாம் ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் இதுல இருந்து சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீங்க இதுவரையிலும் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைச்சிக்கிட்டு இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க. அதற்கு பேலன்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோமா? சரி, இப்போ எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குதுங்க, இனிமே கொடுக்க ஆரம்பிங்க. நான் இதுவரையிலும் கொடுத்தது இல்லைங்க, இனிமே கொடுக்க ஆரம்பிங்க. ஏன்னா எப்பயுமே லைஃப்ல பேலன்ஸாக இருக்க வேண்டும். அதனால தான் இந்த கார்டு உங்களுக்காக வந்திருக்காங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு இதை இன்ஃபர்மேஷன் சொல்ல வராங்க. முக்கியமாக இந்த கார்டு உங்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, கர்ம பலன் இப்போ உங்களுக்கு திரும்ப ஒர்க்காக ஆரம்பிச்சிருக்கு. எப்படின்னா, ஏற்கனவே கொடுத்துருக்கோமா, நமக்கு திரும்ப கிடைக்கும். இப்போ நீங்கள் எதிர்பாராத நேரத்தில், எதிர்பாராத விதத்துல இருந்து, எதிர்பாராத சுச்சுவேஷனில் உங்களுக்கு உதவி கிடைக்கும்.
ஏற்கனவே செஞ்சதுக்கான பலன் கிடைக்கும். இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எதிர்பாராத விதத்துல இருந்து, எதிர்பாராத நபர்கள் கிட்ட இருந்து, எதிர்பாராத சூழ்நிலையில உங்களுக்கு எதிர்பார்த்தது கிடைக்க ஆரம்பிக்கும். அது எப்படிங்கன்னு கேட்குறீங்களா? இது கர்ம பலன் தானே. ஏற்கனவே நீங்க கொடுத்துருக்கீங்க, திரும்ப உங்களுக்கு கிடைக்கணும். பிரபஞ்சம் கால்குலேஷனே வேறங்க. நம்ம நினைக்கிற கால்குலேஷன்னா இந்த bank interest ten percentage fifteen percent interest நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் பிரபஞ்சோட கால்குலேஷன் வேற. இப்போ ஒரு மாமரம், ஒரு மாங்கன்று வைக்கிறீங்க, ஒரு மாங்கன்று ஒரு பூமியில நட்டு வச்சு தினமும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வரீங்க. ஒரு பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு நிறைய பெருசாக மரம் வளருது. அந்த மரத்தில் வந்து நிறைய காய்கள் இருக்குது, மாங்காய்கள் இருக்குது, மாங்கனிகள் இருக்குது, மாம்பூ இருக்குது, மா இலை இருக்குது, மா வடு இருக்குது. எல்லாமே பல வருஷங்களுக்கு அது பலன் கொடுத்துக்கிட்டே இருக்குது. பல வருஷங்கள் முடிஞ்ச பிறகும் அந்த மரத்தை கட் பண்ணி ஒரு வீட்டில் டேபிள், சேரு, டோர் ஏதோ வச்சு போடுறாங்க. இப்போ நீங்கள் அந்த மாங்கன்று வச்சீங்க, அதுக்கு தண்ணி ஊற்றுனீங்க, அதோட பலன் அடுத்த எத்தனை வருஷத்துக்கு எத்தனை பேருக்கு போய் சேருது பாருங்க. இதுதான் கர்ம பலன். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம ஒன்று செஞ்சால் நமக்கு திரும்ப ஒன்று கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இன்னொருத்தர் சிலரோட கால்குலேஷன் எப்படி தெரியுமா இருக்குது கர்ம பலன்னா, மொத்தம் பத்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏழு நல்லது பண்ணியிருக்கேன், மூணு கெட்டது பண்ணியிருக்கேன், தப்பான விஷயம் பண்ணியிருக்கேன், ஏழு மைனஸ் மூணு போயிட்டு பேலன்ஸ் நாலு நல்லது மட்டும் தான் எனக்கு நடக்கும்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுவும் கால்குலேஷன் கிடையாது, அது மனிதர்களோட கால்குலேஷன். பிரபஞ்சத்தோட இறைவனோட கால்குலேஷன் எப்படி தெரியுங்களா? ஏழு நல்லது பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, அதற்கான பலன் முழுமையாக கிடைக்கும். தவறான விஷயங்கள் தப்பு பண்ணியிருக்கோம் பாருங்க மூணு, அதற்கும் நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும். இதுல ஒரு சிலரோட வாழ்க்கை ஏன் டேமேஜா இருக்கு அப்படின்னா, மேபி நிறைய கஷ்டங்கள் நல்லது இல்லாத பண்ணியிருக்கலாம், மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம், கொஞ்சமா நல்லது பண்ணியிருக்கலாம், அதனால அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு. ஆனா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது, நிறைய நல்லது பண்ணியிருக்கிறோம், கொஞ்சமா தப்பு பண்ணி. எல்லாரும் தப்புங்கிறது சாதாரண விஷயம் தானேங்க, நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தெரிஞ்சு பண்ணாலும் சரி தெரியாம பண்ணாலும் சரி, இப்போ நீங்க ஒரு விதை எடுக்கிறீங்க, தெரியாம பூமியில போட்டாலும் சரி, தெரிஞ்சு நீங்க போட்டாலும் சரி, அங்க முளைச்சு வந்துடும். கர்மாங்கிறது அப்படிப்பட்டது தான். ஸோ இது பயப்படாதீங்க, ரொம்ப பயப்படாதீங்க. இதுல சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை பேலன்ஸ் ஆகுதுன்னு அர்த்தம். இந்த கார்டு மூலியமா உங்களுக்கு சொல்ல வர்றது பேலன்ஸ் ஆகுது. அப்ப இந்த கர்ம பலன் உங்களுக்கு திரும்ப ஒர்க் ஆக ஆரம்பிக்குது பாருங்க. என்னைக்கோ நம்ம செய்த பலன் போன பிறவியா இருக்கலாம், இல்லை நம்ம முன்னோர்கள் செய்த பலனாக இருக்கலாம், இந்த பிறவில நமக்கு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருக்கு, இப்ப நமக்கு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இனிமே உங்கள் வாழ்க்கை பேலன்ஸ் ஆகும், உங்களுக்கு உதவி கிடைக்கும், உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு. அதே நேரத்துல உங்க மூலியமா மற்றவங்களுக்கு உதவி கிடைக்கும், நீங்க உதவி செய்ய ஆரம்பிப்பீங்க. அது எப்படிங்க நான் அந்த மாதிரி இதெல்லாம் தாட் ப்ராசஸ் வச்சதே இல்லையே, இனிமே செய்வீங்க பாருங்க, சூழ்நிலை உருவாகும். அதாவது நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கனாலும் உங்களுக்கு உதவி தானா தேடி வரும். அதே நேரத்துல உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாம நீங்களே மற்றவங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா கர்ம பேலன்ஸ் ஆகணும். இது த தரசுனாலே பேலன்ஸ் தானே. அதுக்காகத்தான் இந்த கார்டு உங்களுக்கு வந்திருக்காங்க. பிரபஞ்சம் அதான் உங்ககிட்ட சொல்ல வராங்க. சரிங்க, இப்போ நான் வந்து என்கிட்ட இருக்கிற பொருளாதாரம் கொடுக்குறேன், என்னால் இப்போ பொருளாதாரம் எனக்கே கம்மியாக இருக்கு, நான் எப்படி கொடுக்கறது? கொடுக்கறதுங்கிறது பொருளாதாரம் கண் மட்டும் கிடையாதுங்க. இப்போ யாரோ ஒருத்தர் உங்கள் ஃப்ரெண்டு ரொம்ப சோகத்தில் உட்காந்துருக்கு, என்னடா பண்ணுன்னு தெரியல, ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஏய் எல்லாம் சரியா போயிட்டுடா, உன்னால முடியும்டா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றீங்க பாருங்க. அந்த வார்த்தை கொடுக்குற நம்பிக்கை அவரோட வாழ்க்கையை டெவலப் ஆகிவிடும். அப்ப உங்களால முடிஞ்சது, உங்ககிட்ட என்ன இருக்கோ, உங்ககிட்ட நல்ல அறிவு இருக்கு, அதை மற்றவங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுங்க, நல்லா சொல்லி கொடுங்க.
உங்ககிட்ட தன்னம்பிக்கை இருக்கு, நீங்க தன்னம்பிக்கை மற்றவங்களுக்கு கொடுங்க. ஏ முடியும் பாவனால, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, ப்ராப்ளம் தானே, சால்வ் ஆயிடும், எல்லாம் சால்வ் ஆயிடும். நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நீங்க நல்ல விஷயங்களை கொடுத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு நல்லது கிடைக்கும். நீங்க மற்றவங்களை டவுன் பண்ணணும்னு நினைச்சு அவங்களை தாழ்வா பேசுனீங்கன்னா அதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இனிமே வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணுங்க, எப்பயுமே எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நல்லதா நல்ல வார்த்தைகளை பேசுங்க. நம்ம எந்த அளவுக்கு நல்ல வார்த்தைகள் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை முன்னேற ஆரம்பிக்கும். ஏன்னா என்ன கொடுக்குறோமோ அதானே கிடைக்கும், அதானே தராசு. துலாம் ராசி நேயர்களுக்கு தானே சொல்ல வராங்க பிரபஞ்சம் இன்னைக்கு. அதனால வெறும் பொருள் மட்டும் நீங்க கொடுக்கறதுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஞானம் இருக்கா, ஞானதானம் கொடுங்க, அறிவு கொடுங்க. சரி, இப்போ என்ன பண்ணலான்னு கேட்குறீங்களா? மொத்தமா உங்ககிட்ட என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். உங்களால் முடிஞ்ச உதவி, அதாவது என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவி மற்றவங்களுக்கு செய்யுங்க. யாருக்கு எது தேவைப்படுகிறதோ. இப்போ ரோட்ல நீங்க போயிட்டு இருக்கீங்க, ஒரு சட்டை போடாமல் ஒருத்தர் உட்காந்து ரோட்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இப்போ அவர்கிட்ட போய் உணவு உணவு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேஸ்ட்டாங்க. ஏன்னு கேட்குறீங்களா? ஏற்கனவே அவர் சாப்பிட்டுட்டு தானே இருக்காரு, இதை மத்தியானம் நைட்டுக்கு வச்சு பாருங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க. இப்போ அவருக்கு என்ன தேவைப்படுகிறது? சட்டை தேவைப்படுகிறது. ஒரு சட்டை வாங்கி கொடுங்க. எங்க எங்ககிட்ட புது சட்டைலாம் வாங்கி கொடுக்கறது இல்லைங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நீங்க யூஸ் பண்ணாத நல்லா இருக்கக்கூடிய ஆனால் யூஸே பண்ணாத சட்டை இருக்கு பாருங்க, அதை எடுத்து கொண்டு வந்து கொடுங்க அவர்கிட்ட. அப்ப யாருக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதை நீங்க கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு தேவைகள் பிரபஞ்சம் கொடுத்து நிறைவேற்ற ஆரம்பிச்சிருவாங்க. புரியுதுங்களா? இதாங்க கால்குலேஷன், இதாங்க தராசு. அதுவும் முக்கியமா இந்த பென்டகல்ங்கிறது பொருளாதாரத்துக்காக சொல்லப்படுறது. உங்ககிட்ட என்ன இருக்கோ, மற்றவங்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதை கொடுக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதை பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க, வாங்கிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை பேலன்ஸாக தான் இருக்கும். பிரபஞ்சம் இந்த கார்டு மூலியமா நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்ன தெரியுங்களா? கர்மா தான் நம்ம லைஃப் நடத்திக்கிட்டு இருக்கு. இதுல நிறைய நல்லது செஞ்சிருக்கீங்க, அதனால இப்போ நல்லது நடந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்க்கறதே நீங்க நல்ல விஷயம் செஞ்சதுனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ எவ்வளோ நல்லது பண்ணியிருப்பீங்க. இனிமேலும் தொடர்ந்து நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்போம். நமக்கு வாழ்க்கை முழுவதும் நல்லது திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு வாழ்க்கையில திரும்ப நல்லது நடக்கணுன்றதுக்காக நம்ம நல்லது செய்யணும் அவசியம் கிடையாது. நல்லது செய்யறது நம்ம தன்மையாக இருக்கட்டும். நமக்கு பிரபஞ்சம் நல்லது கொடுக்கறது அவங்களோட தன்மையாக மாறிவிடும். புரியுதுங்களா? நம்ம எதையுமே எதிர்பார்க்காம கொடுத்தா நமக்கு நிறைய நல்லது கிடைக்கும். நிறைய நல்லது கிடைக்கும்னு எதிர்பார்த்தா கூட வேண்டாம், அந்த எதிர்பார்ப்பும் வேண்டாம். எதையுமே எதிர்பார்க்காம கொடுப்போம், இயற்கையாக இருப்போம். இயற்கை சூரியன்ல எப்படி தராங்க? எப்ப எனக்கு ஏதாவது கொடுன்னு சொல்லி சூரியன் வெளிச்சம் தராங்க, மழை அப்படியே பெய்யுது, எதுவுமே இல்லை. எதையுமே எதிர்பார்க்கல. அந்த தன்மையோடு இருக்க பழகுங்க. இனிமே வாழ்க்கை உங்களுக்கு பேலன்ஸ் ஆகும். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது கிடைக்கும். உங்ககிட்ட பொருளாதாரம் இருந்தால் கொடுங்க, உங்ககிட்ட அன்பு இருந்தால் கொடுங்க, உங்ககிட்ட அறிவு இருந்தால் கொடுங்க, உங்களால் மற்றவங்களை மோட்டிவேட் பண்ண முடியும்னா கொடுங்க, எல்லாத்தையும் கொடுங்க. உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஒரு பவர்ஃபுல்லான ஆஃபர்மேஷன் சொன்னால் இது இன்னும் சூப்பராக இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஒர்க் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் ஒவ்வொரு நாளும் மற்றவர்களுக்கு தேவையானதை கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இது மட்டும் சொல்லுங்க போதும் ஆஃபர்மேஷனில், சரிங்களா?
நீங்கள் கொடுக்க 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 உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இறைக்கிற கிணறு தான் சுரக்கும். இந்த ஆஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே இருங்க. எப்போ சொல்லணும்னு கேட்குறீங்களா? காலையில் கண்ணாடியை பற்றி இருபத்தேழு தடவை சொல்லுங்கள், மத்தியானம் ஒரு இருபத்தேழு தடவை சொல்லுங்கள், இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு இருபத்தேழு தடவை சொல்லுங்கள். எப்போ நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ நம்மக்கிட்ட இருந்தால் தான் கொடுக்க முடியும். நம்மக்கிட்ட அபரிவிதமாக இருந்தால் தான் கொடுக்க முடியும். எக்ஸஸாக இருந்தால் தான் கொடுக்க முடியும். அந்த எக்ஸஸாக கொடுக்கறதுக்கான தன்மை பிரபஞ்சத்துக்கிட்ட இருக்குது. நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம பக்கெட் ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிறது மற்றவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்போம். அதனால கொடுக்கணும்னு மனநிலை கொண்டு வாங்க, வாழ்க்கை சமநிலை அடைந்து விடும். ஆன்லைன் ப்ரெடிக்ஷன் நம்ம சொல்கிறோம், நேரில் வந்து பார்க்குறோம் நம்ம ப்ரெடிக்ஷன் சொல்கிறோம். நீங்கள் வாங்க, உங்கள் வாழ்க்கை தெளிவடைகிறதுக்கும் உங்கள் வாழ்க்கை முன்னேறதுக்கும் பிரபஞ்சம் நமக்கு ஒரு வழி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியை பயன்படுத்துவோம், நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோம். வாழ்க வளமுடன்.